பக்கத்து வீட்டுக்கார இடத்துல வேற ரொம்ப திருப்தியா சொல்லிப்போம், இந்த மாதிரி எனக்கு வியாதியாம். அதனால தீரணம்ங்கிற மனசோட போகணுமே தவிர நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னு ஒரு வழி சொல்றச்சே என்ன இப்ப விதுரர் சொல்லிட்டா நான் கேட்டுணுமா அப்படின்ற எண்ணத்தோட போனோம்னா அப்ப சஞ்சலத்தோடையே வாழ வேண்டியதான். எந்த தவறு இருந்தாலும் அதை திருத்தி கொண்டு நன்றாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு புத்தி நம்மிடையே நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆக திருதராஷ்டிரன் கேட்டானே தவிர சொன்ன இத்தனையுமே அவன் செய்யலையே கடைசியிலே. இது இவ்வளவு அழகான உபதேசம். இதை கேட்டு நாம கூட நடந்தாலும் நடந்துருவோம் போல் இருக்கு. ஆனா நேர கேட்டுண்ட திருத்தராஷ்டிரம் பண்றதாவே தெரியல. மகாபாரதத்துல ரெண்டு பாத்துங்கோ, கீதைய நேர அர்ஜுனன் கேட்டுண்டான். கடைசியிலே கண்ணன் என் திருவடிகள்ல சரணாகதி பண்ணு, சர்வதர்மானு பரித்தெஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சா. சரணம்னு என் காலில் விழுன்னார். அர்ஜுனன் சரணாகதி பண்ணதாவே கதை இல்லை. பதினெட்டு அத்தியாயம் முடிஞ்ச அப்புறமும் அந்த கதை இல்லை. அப்ப நேர கேட்டுண்டு அர்ஜுனன் சரணாகதி பண்ணல. அதுக்கு அப்புறம் வந்த பல பெரியோர்கள் கீதையை கேட்டு சரணாகதி பண்ணிட்டா. நேர கேட்டுண்ட திருத்தராஷ்டிரன் இவர் சொல்படி நடக்கிறதா இல்லை. பிற்பட்டு பிறந்தோர் பலர்கள் தான் அதை பத்தி நடந்திருக்கார்கள். அதனாலே நேரையே கேட்டுண்டா கூட இழக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. கோவிலுக்கு பக்கத்து வீட்டுல கொடுத்துன்னு இருப்போம். எப்ப சேவிச்சிருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள போய் சேவிச்சதா ஞாபகம் அப்படின்னு பக்கத்து வீட்லயே இருந்துட்டு சொல்றானோ இல்லையோ, இது அதை போலத்தான். நேரையே விதுரனை கையில வச்சிருந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல அத்தனை தர்மசாஸ்திரத்தையும் தெரிஞ்சு வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். இழந்தானோ இல்லையோ. தீர்த்தக்கரை கங்கை நதிக்கரையிலே இருப்போம், கங்கையில தீர்த்தமாடி இருக்க மாட்டோம். கோவிலுக்கு பக்கத்து வீட்டிலேயே கொடுத்துன்னு இருப்போம், கோவிலில் போய் பெருமாளை ஒரு நாள் சேவிச்சிருக்க மாட்டோம். இப்படி இல்லாமல் பெரியோர்களுடைய நல்ல சொற்களை ஏற்றுக்கொண்டு அதன் வழி ஒழுகி நடக்க வேணுங்கிறது முக்கியம். ஆகத்வம் மாம் யதாவது விதுர பிரசாதி பிரக்ஞா பூர்வம் சர்வம் அஜாதசத்ரோஹோ. அஜாதசத்ருவான யுதிஷ்டிரன் என்னென்ன சொன்னானோ அது அத்தனையும் நான் கேட்டு மனசு ஏற்க வேண்டும். அதுக்கு தகுந்த நல்ல விஷயங்களை எனக்கு சொல்லு. பாபாசங்கி பாபமேவ அனுபஷ்யன்னு பிரிச்சாமி துவாம் வியாகுலேன ஆத்மநாகம். மனது ரொம்ப கலங்கி போய் உன்னிடத்திலே கேட்கிறேன், என் கலக்கத்தை தெளிவிப்பாய். விதுரர் திரும்ப சொல்றார், உனக்கு கண்டிப்பா நான் சொல்லி தீருவேன். இது எடுபட போறதா இல்லையாங்கிற கவலை எனக்கு இல்லை. இப்ப இவன் சொன்னதெல்லாம் திருத்தராஷ்டிரன் கேட்டுக்கலையோ இல்லையோ, நமக்கு உடனே தோணும், காது கேளாதவன் காதில் சங்க ஊதி என்ன லாபம். அதை போல இவர் எதுக்கா சொல்லிட்டு இருக்காரு? இப்போ பேசாமல் இருந்திருந்தா தொண்டை தண்ணி வற்றாமல் இருந்திருக்கும் இப்படின்னு நாம நினைச்சுன்னு போயிட்டா அது போக முடியாது. ஒருத்தன் தாழ்ந்து போயிடக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு இருக்குன்னு வச்சுங்கோ, அவர் விரும்புறாரோ விரும்பலையோ நல்ல விஷயத்தை சொல்லித்தான் தீர வேண்டும். இது நம் குடும்பத்திலையும் மிக்க ஏற்புடையது. நம்ம கணவன் மனைவியே நாஸ்திகாளா சில பேர் இருக்கலாம், தாய் தகப்பனாரே பிடிக்காதவர்களா இருக்கலாம், என் பிள்ளை பொண்ணுக்கு ஆஸ்திக்க புத்தி இல்லாத இருக்கலாம். இருந்தார்கள்ங்கிறதுக்காக அது அவ குடும்பத்திலே அவரவர் ஆசை அவரவரது. இன்னைக்கு எல்லாரும் தனித்தன்மை எதிர்பார்க்கிறோம்.
மனைவி நாஸ்திகமா இருக்கணும்னு நினைக்கிறா, அவ இருந்தா அதனால எனக்கு என்ன, நம்ம குடும்ப வாழ்க்கை தானே வாழ போறோம்னு பேசுறார்களோ இல்லையோ, தவறு. குடும்பம் வேறல்ல, ஆஸ்திக்க நாஸ்திக்கம் வேறல்ல. குடும்பம்னு இருந்தாலே ஆஸ்திக்கம்தான். கடவுளுங்கிற ஒரு ஒருத்தர் நடுவுல இல்லாமலே அவளும் அவனுமாக சேர்ந்து சந்தோஷமெல்லாம் வாழறதும் இல்லை. அப்ப எதற்காக கல்யாணம் பண்ணிட்டோமோ அந்த பயனை அடைய மாட்டோம்னு அர்த்தம். கல்யாணம் பண்ணி கொண்டது புத்திரோத்பத்திக்கு மட்டுமல்ல, பிள்ளை பெறுவதற்கும் சொத்தாழ்வதற்கும் கல்யாணமா? இருவருமாக சேர்ந்து தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கிறத நடத்தி பிரம்ம ஞானம் பெற்று மோட்சம் போறதுக்காக ரெண்டு பேர் கை கோத்துக்கிறார். ரெட்ட மாட்டு வண்டி ஆட்டம். இருவரும் சேர்ந்து லோகத்துக்கு கைங்கரியம் பண்ணணும், பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணும்னு சேர்ந்துனுட்டு பிரம்மத்தை பத்தி எல்லாம் நாங்க பேசுறதே இல்லை, ஏன்னா கல்யாணம் தானே பண்ணிட்டு இருக்கோம்னா பன்னெண்டதே அதற்காகத்தான். அதனால எதற்கு பன்னெண்டுமோ அந்த பயனை அடைய வேணும் என்னால் இருவரும் கருத்துருமித்துத்தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா பேசியே ஆகணும். நல்லதுங்கிறது பட்டால் அதை எடுத்து சொல்லாம போகலாமா? ஆழ்வார் ஒரு பாட்டுல வேடிக்கையா சொன்னார், சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ என் நாவிலின் கவி யான் ஒருவர்க்கும் கொடுக்கிலேன் தென்னா தெனாவன் வண்டுமரல் திருவேங்கடத்து என் நானை என் அப்பன் எம்பெருமான் உளனாகவே என் நாவிலின் கவி யான் ஒருவர்க்கும் கொடுக்கிலேன். சொன்னால் விரோதம், நான் சொன்னா உங்களுக்கெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும் இப்படின்னு ஆழ்வார் நம்மளை பார்த்து சொன்னார். உடனே நாம அதுக்குத்தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னா விரோதம்னு உமக்கே தெரியுமோ இல்லையோ, அப்ப வாயை பொத்தி கொள்ள வேண்டியதானே. ஆழ்வார் மூடுறதா இல்லை, ஆகிலும் சொல்லுவன், ஆனாலும் நான் சொல்லித்தான் தீருவேன். நாங்க கேட்கவே இல்லையேன்னா நீ கேட்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நான் சொல்லணும்னு எப்ப முடிவு எடுத்துட்டேனோ நல்லதை கண்டா பெரியோர்கள் சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன், சொல்ல போறேன் கேண்மினோ. நாம கேட்டோம், நீரா வந்து உபன்யாசம் பண்ணிடுவீர், அப்புறம் இந்த சம்பாவனை கொண்டா அந்த சம்பாவனை கொண்டான்னா எங்களால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, உமக்கு என்ன கொடுக்கணும்னு இப்பவே சொல்லிடும். ஆழ்வார் சொன்னார், காது கொடுத்தால் போதும். கேண்மினோ சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ. காது திறந்தே இருக்கே, சொல்றதுக்கான மூடி இருக்கிற வாயை திறக்கணும். ஆனா காது திறந்தே வச்சிருக்காரோ இல்லையோ ஈஸ்வரன். ஆக எப்ப திறந்த காதை வச்சிருக்காரோ நல்லோர் வார்த்தையை கேட்பதற்காக. வெறும் காது கொடுத்தால் போரும், ஸ்ரத்தையோட கேட்டால் பெரியோர்கள் உபதேசிப்பார்கள். நல்லதுன்னு பட்டுட்டால் அதை மனசிலிருந்து மறைக்கவே மாட்டார்கள். மேலும் மற்றொன்றை எதிர்பார்த்தவ சொல்றது இல்லையோ இல்லையோ, எதிர்பார்க்காமல் ஒருத்தன் நல்லது சொல்றான்னா கண்டிப்பா அவன் வார்த்தையை கேட்டு நாம நடந்தாகணும். நம்ம நன்மையில எண்ணத்தோட தானே பெரியவர் பேசுகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சுபம் வா எதிவா பாபம் துவேஷ்யம் வா எதிவா பிரியம் அபிருஷ்டஸ்தஸ்ய தத்ப்ரூயாத் யசனே சேத் பராபவம்.
யாருடைய அழிவை நான் விரும்பவில்லையோ அவனுக்கு நல்லத்தை அவன் கேட்காவிட்டாலும் சொல்ல வேண்டும். இப்ப நம்ம பிள்ளைகளிடத்துல சில விஷயத்தை எடுத்து சொல்லணும்னு வச்சுங்கோ, ஆனா அவர்களுக்கு அதுல ஏற்பில்லை. அதை பத்தி பேசினாலே ஒருவேளை நம்மகிட்ட திரும்ப பேசவே மாட்டானோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பு கரோகரா.